அண்மை செய்தி. வேலூர் குடியாத்தத்தில் நடைபெற்ற கங்கையம்மன் கோயில் திருவிழாவில் சாலையோர கால்வாயில் தேர் இறங்கியிருக்கிறது. நடுப்பேட்டை பகுதியில் சாலையோரம் இருந்த கால்வாயில் தேர் சக்கரம் சிக்கியதால் அந்த பகுதியில் தற்போது பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக ஜேசிபி இயந்திரம் மூலம் தேர் மீட்கப்பட்டதனால் பெரிய அளவிலான விபத்து தவிர்க்கப்பட்டிருக்கிறது. வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் கங்கையம்மன் தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வந்த நிலையில் தேரானது இழுத்துச் செல்லப்படும் போது சாலையோரம் இருந்த கால்வாயில் இறங்கியதால் அந்த பகுதியில் சற்று நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக ஜேசிபி இயந்திரம் வரவழைக்கப்பட்டு தேரானது கால்வாயிலிருந்து மீட்கப்பட்டதை அடுத்து சீராகி இருக்கிறது. ஜேசிபி இயந்திரம் மூலம் தேர் மீட்கப்பட்டதால் பெரிய அளவிலான விபத்து தவிர்க்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரகாஷ் வழங்க கேட்கலாம். பிரகாஷ், விவரங்கள்.
வணக்கம். வேலூர் மாவட்டத்தின் மிக பிரசித்தி பெற்ற திருவிழாவாக கருதப்படுகின்ற குடியாத்தம் கங்கையம்மன் சிரசு திருவிழாவானது தொடர்ந்து நான்கு ஐந்து நாட்களாக அதனுடைய பூஜை மற்றும் பல்வேறு விழாக்கள் நடைபெற்று வந்தது. நாளை நட நடைபெற இருக்கின்ற சிரசு திருவிழாவை முன்னிட்டு இன்று தேர் திருவிழாவானது வெகு விமர்சையாக துவங்கியது. காலையில் கங்கையம்மன் கோயிலிலிருந்து துவங்கிய அந்த தேரானது நகரின் பிரதான முக்கிய சாலை வழியாக சென்று அங்கு இருக்கின்ற ஒரு விநாயகர் கோயிலிலே அங்கு அந்த பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் முடித்து மீண்டும் அது கங்கையம்மன் கோயிலுக்கு திரும்பும் போது கரணம்பேட்டை அருகே நடுப்பேட்டை பகுதியில் கண்ணகி தெருவில் வந்து கொண்டிருந்த போது அருகில் இருந்த கழிவுநீர் கால்வாயில் திடீரென்று தேரின் ஒரு சக்கரமானது இறங்கியது. பதறிய மக்கள் மிகவும் சத்தம் போட்டு அங்கு இருக்கின்ற அந்த சூழ்நிலை அசாதாரணமாக மாறிய ஒரு சூழ்நிலையை அந்த தேரானது கால்வாயில் இறங்கி அருகில் இருந்த ஒரு கட்டடத்தின் கட்டடத்தின் மீது சாய்ந்து முழுவதும் சாயாமல் நின்றது. உடனடியாக அது பின்னாலே வந்து கொண்டிருந்த ஜேசிபி இயந்திரத்தின் மூலமாக அப்பகுதி மக்களின் உதவியோடு அந்த தேரினை அங்கிருந்து அவர்கள் மீட்டு அந்த கால்வாயிலிருந்து மீட்டு அதை மீண்டும் நேர் நிறுத்தி அந்த வீதியின் வழியாக மீண்டும் அது கங்கையம்மன் ஆலயத்திற்கு கொண்டு செல்வதற்கான ஏற்பாடுகள் துரிதமாக நடைபெற்றது. தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போனது என்று சொல்வார்களே, அது போன்று தேரின் சக்கரமானது கால்வாயில் இறங்கியதோடு அவை முழுவதும் சாயாமல் அது இந்த அளவிற்கு முடிந்தது என்று மக்கள் மிகவும் கடவுளுக்கு நன்றி சொல்கிறார்கள். இதையும் அவர்கள் தெய்வ சங்கல்பமாக தான் பார்க்கிறார்கள். அங்கிருந்த மக்களும் அந்த உடனடியாக மீட்டதற்காகவும் அருகில் அங்கிருந்த பெருமளவில் அங்கே காவல்துறையினர் யாரும் இல்லை, இருந்தாலும் அது உடனடியாக மீட்கப்பட்டது. இது போன்ற சென்ற வருடமும் பட்டாசு வெடிக்கும் போது சில அசம்பாவிதங்கள் ஏற்பட்டது. இது போன்ற எதுவும் நடைபெறாமல் இருக்க தீயணைப்புத்துறையினர் மற்றும் காவல்துறையினர் அவர்களோடு பொதுமக்களோடு இணைந்து செயல்பட வேண்டும் என்பது அங்கிருக்கின்ற பகுதி மக்கள் எதிர்பார்க்கின்றனர்.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி பிரகாஷ்.